இந்த கதறல் சத்தம். ஹைதராபாத்ல தெலுங்கானால 400 ஏக்கர் காடுகளை அழிச்சு அங்க இருக்கிற வன விலங்குகளை கொன்னு அந்த 400 ஏக்கரை ஆக்குபை பண்றாங்க. இதுக்காக போராடுனா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்றாங்க. பெரிய கலவரம் நடந்திருக்கு. இதை பத்தி நம்ம தமிழ் யூடியூபர்ஸ் பேசுறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஹைதராபாத்ல ஏதோ ஒரு மூலையில 400 ஏக்கர் காட்டை அழிச்சு அங்க இருக்கிற வனவிலங்குகளை கொன்னா நமக்கு என்ன? அதாவது நம்ம யூடியூபர்ஸ்க்கு என்ன? அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை அரெஸ்ட் பண்ணா நம்ம யூடியூபர்ஸ்க்கு என்ன? நம்ம யூடியூபர்ஸ் இங்க இல்ல, நம்ம யூடியூபர்ஸ் மட்டும் இல்ல, நம்ம டிவி சேனல்ஸ், நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே இங்க பலூனாக்கா அவுத்து போட்டு ஆடினாங்களா, அவங்கள கூட்டு வச்சு இன்டர்வியூ எடுத்தோமா? இல்ல சோசியல் மீடியால எவனாவது கெட்ட வார்த்தை பேசி ட்ரெண்ட் ஆனானா அவனை கூட்டு வச்சு இன்டர்வியூ எடுத்தோமா? தூத்துக்குடி கொத்தனார் சாங்க ட்ரெண்ட் ஆகணுமான்னு இருக்கும். ஒண்ணு இல்லைங்க, நம்ம மேட்டுப்பாளையத்துல 1500, எப்படி 1500 சாலையோர மரங்களை வெட்டி சாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை ஏன் நான் இப்போ சொல்றேன் அப்படின்னா, அதாவது ஹைதராபாத்ல 400 ஏக்கர் வன விலங்குகளை அடிச்சு கொல்றாங்க. அது இன்ஸ்டாகிராம்ல எல்லா இடத்துலயும் வருது. பட் ஆனா அதை வாய்ஸ் அவுட் பண்றதுக்கு இங்க யாருமே இல்லை. அதே மாதிரி இங்க யாருமே இல்லை. அதே மாதிரி நம்ம நாட்டிலயும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்க மற்ற கண்ட்ரிலயோ இல்ல மற்ற மாநிலத்திலயோ நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்? ஒரு 3 செகண்ட் இந்த ஆடியோ கேளுங்க. இந்த ஆடியோல அந்த வன விலங்குகள், மயில், சிங்கம், புலி, கரடி எல்லாமே அங்க இருந்து அப்படி கதறி அழுகுது. அந்த ஆடியோவை ஒரு 3 செகண்ட்ஸ் மேல என்னால கேட்க முடியல. அது எப்படிங்க வன விலங்குகளுக்குன்னு இருக்க கொஞ்ச நஞ்ச இடத்தையும் நம்ம அழிச்சு நம்மளே ஆக்குபை பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் அங்க இருக்கிற உயிரினங்கள் வாழ்றதுக்கு வழி தெரியாம இடம் தெரியாம வரும்போது அது நம்ம வாழ்ற இடத்துக்குள்ள வந்துருச்சுன்னு சொல்லி அதை அடிச்சு கொன்னு அந்த இடத்தையே அழிச்சிடுறோம். எப்பேற்பட்ட கேவலமான கொடூரமான மனித இனம். அதாவது இந்த வன விலங்குகளோட கதறல் சத்தத்துக்கு செவி கொடுக்காத நம்ம நிலைமையும், நம்ம இந்த நிலைமையில கதறும் போது கடவுள் நம்ம கதறல் சத்தத்தை கேட்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நெவர். ஓகே, தமிழ்நாட்டுல எல்லா யூடியூபர்ஸும் இந்த இஷ்யூ பத்தி கண்டிப்பா தயவு செஞ்சு பேசுங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி ஆல்ரெடி நிறைய இடங்களை அழிச்சிட்டாங்க. இன்னும் நம்ம பேசாம இருந்தானா இது வந்து இன்னும் அதிகமாகி நிறைய இஷ்யூ நம்மளுக்கே ரிவர்ட் ஆகும். தயவு செஞ்சு பேசுங்க ப்ளீஸ்.